அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழும் அற்புதம் வான்மறை குர்ஆன், குர்ஆனிய காவியம், அத்தியாயம் அல் பக்ரா, வசனம் 11 முதல் 20 வரை. அமைதி நிலவும் இறைவன் பூமியில், அமைதி நிலவும் இறைவன் பூமியில் அமைதி கெடுவண்ணம் அனாவசிய குழப்பம் விளைவிக்காதீர் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், குழப்பமா? நாங்களா? அது என்னவென்றே நாங்கள் அறியோமே, அது யாதென்றே எங்களுக்கு தெரியாதே. உறுதியாக நாங்கள் சீர்திருத்தவாதிகள், நாங்கள் சொல்வதும் செய்வதும் சீர்திருத்தம் தான் என்று இருமாப்புடன் பொய் கூறுகின்றனர். இதோ உலகோரே, நன்கு தெரிந்து கொள்வீர், உறுதியாக அவர்கள்தான் குழப்பவாதிகள். உண்மையில் அவர்கள் சீர்திருத்தக்காரர்களே அல்லர். ஆனால் ஒருபோதும் உணரமாட்டார்கள் இவ்வுண்மை. உள்ளும் புறமும் உண்மையாய் இறை நம்பிக்கை கொண்டுள்ள நன்மக்கள் போல் நீங்களும் உண்மையாய் ஓரிரை நம்பிக்கை கொள்ளலாமே என்று அவர்களுக்கு எடுத்து கூறப்பட்டார். என்ன, அந்த அறிவீன மடையர்கள் போன்றா கண்மூடித்தனமாக நாங்கள் ஈமான் கொள்வோம்? ஒருபோதும் நடக்காது என்ற அகந்தையுடன் அடித்து கூறுகின்றனர். பகுத்தறிவு பண்பாளர்களே, இதோ நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர்களே சத்திய உண்மையை ஏற்க முன்வரா அவர் செருக்கு பிடித்த அறிவீன மடையர்கள். ஆனால் இத்தகையவர்கள் இதை அறிய மாட்டார். முஸ்லிம்களை இவர்கள் சந்தித்தால், பார்த்தால், நாங்கள் உங்கள் போன்று ஈமான் கொண்டவர்களே என்கின்றனர் பொய்யாக நடித்து. ஆனால் அவர்களின் தீய சாத்தானிய கூட்டாளிகளை தனியே சந்திக்கும் போது, நாங்கள் உண்மையிலேயே உங்களோடு இருப்பவர்கள், உங்களைச் சேர்ந்தவர்கள். அந்த முஸ்லிம்களை ஏமாற்ற, கேலி செய்ய, பரிகாசம் பண்ணவே அவர்களோடு பேசி பொய்யாக கலந்துரையாடினோம் என்கின்றனர். சத்திய உண்மை யதார்த்த இறை நம்பிக்கையாளர்களிடம் உறவாடி போலியாக நடித்து நம்ப வைத்து பரிகசிக்கும் இவ்வாறான நயவஞ்சகர்களை பல வடிவங்களில் இழிவுபடுத்தி பழிவாங்கி அல்லாஹ் ஏளனம் செய்கின்றான். இந்த அவல அழிச்சாட்டியத்திலேயே அவர்களை காலமெல்லாம் அழுந்தி கிடந்து தட்டளைய செய்கின்றான்.
இவர்கள் எதிரில் இருக்கும் அறிவார்ந்த சத்திய உண்மை இறைநெறியை கொடுத்துவிட்டு அறியாமை, விக்கிரக ஆராதனை, இணை வைத்தல், மூட நம்பிக்கை போன்ற வழிகேட்டை விலைக்கு வாங்கிக் கொண்டவர்கள். இவ்வாறான இவர்களின் வணிகம் ஒருபோதும் இவர்களுக்கு லாபம் ஈட்டி தராது. இவர்கள் நேர்வழியாளர்களே அல்ல. இருளில் பயணிக்கும் தம் குழுவினருக்கு வெளிச்சம் காட்டுவதற்காக தீப்பந்தம் ஏற்றியே ஒருவனது உதாரணம் போன்றிருக்கிறது. விருப்பமின்றி இவனால் ஏற்றப்பட்ட தீன் என்னும் தீப்பந்த வெளிச்சம் அவர்களை சுற்றி படர்ந்த போது நம்பிக்கையற்ற இவர்களின் வக்கர எண்ணங்களால் அதன் வெளிச்சத்தை அப்படியே அணைத்து போக்கிவிட்டார் அல்லாஹ். அறியாமை, பாரம்பரிய அதே மூட நம்பிக்கை இருள்களிலேயே அவர்கள் அழுந்தி கிடந்து அர்த்தமுள்ளதாய் நியாயப்படுத்துமாறு விட்டுவிடுகின்றார். ஒருபோதும் இவர்கள் நேர்வழியின் வெளிச்சத்தை பார்க்க மாட்டார். இத்தகு புத்தியுள்ள போலித்தனமான நெறியற்றவர்கள் சத்திய உண்மை வேத செய்திகளை ஏற்கும் மனநிலையுடன் கேட்க முன்வராத செவிடர்கள், நீதி நேர்மையை பேச துணியாத ஊமைகள், பார்க்க படிக்க விரும்பா குருடர்கள், பொய்மையில் ஊறி உழன்று கிடக்கும் இவர்கள் ஒருபோதும் ஓரிரை இஸ்லாமிய நெறியை ஏற்க மாட்டார்கள். மனம் மாறி திரும்பி வர மாட்டார்கள். இன்னும் நயவஞ்சகர்களின் இன்னொரு சாரார்களின் நிலை இவ்வாறு இருக்கிறது. இரவின் இருள், கருமேக இருள், வானத்திலிருந்து பொழியும் மழையின் இருள்களில் சிக்கி தவிக்கும் மனிதர்களின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. இதில் செவிப்பறையை கிழிக்கும் பயங்கர பேரிடியும் பளிச்சென வெட்டி பார்வையை பறித்து பதற வைக்கும் மின்னலும் தெரிக்கின்றது. நெருக்கடியான இச்சூழல் அவர்களுக்கு மரண பயத்தை தருகின்றது. பேரிடியின் பெரும் சப்தம் தாங்க முடியாமல் தம் கை விரல்களை தம் காதுகளில் வைத்து பொத்திக் கொண்டு நடுங்கி நிற்கின்றனர். மன முரண்டாய் உண்மை இறைவனை மறுக்கும் இப்பொய்யான மனிதர்களின் அனைத்து நடவடிக்கைகளையும் அல்லாஹ் நன்கு சூழ்ந்தறிகின்றவனாக இருக்கின்றான். உரிய நேரத்தில் தண்டிப்பான். பளிச்சென வெட்டிப்பாயும் துளி நேர மின்னல் வெளிச்சம், பளிச்சென வெட்டிப்பாயும் துளி நேர மின்னல் வெளிச்சம் பசப்புக்கார அப்பொய்யர்களின் பார்வையை பறிக்க துடிக்கின்றது. மின்னல் வெட்டி பளிச்சிட்டு சிறிது நேரம் வெளிச்சம் படும்போதெல்லாம் அதில் கொஞ்சம் நடக்கின்றனர். கண நேரம் அது மறைந்து இருள் சூழும் போது உண்மை இறை நம்பிக்கையில் உறுதியற்ற அவர்கள் அங்கு அப்படியே நின்று விடுகின்றனர். அல்லாஹ் நாடினால் சத்திய உண்மை ஏகத்துவ இறை நம்பிக்கையை அலட்சியப்படுத்தி ஏமாற்றி விளையாடும் அகங்கார இப்பாவிகளின் செவி புலனையும் பார்வை திறனையும் அடியோடு போக்கி அகற்றி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொன்றின் மீதும் எதையும் செய்யும் எல்லாவித ஆளுமையும் கொண்ட வல்லமையாளனாக இருக்கின்றான். சீர்தூக்கி பார்த்து சிந்திப்போருக்கு இந்த சத்திய உண்மை தெரிந்திருக்கின்றது இத்திருவசனங்களில்.